தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு திருப்போரூர் தொகுதி தவெக சார்பில் மாம்பாக்கம் அரசு பள்ளி மாணவர்கள் 250 பேருக்கு புத்தகப்பை மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் 51வது பிறந்த நாளை முன்னிட்டு திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தவெக நிர்வாகி மாம்பாக்கம் வீராசாமி மற்றும் ஹேமா வீராசாமி ஏற்பாட்டில் மாம்பாக்கம் அரசு தொடக்கப்பள்ளியில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் 250 மாணவ மாணவிகளுக்கு இலவச புத்தகப்பை, கல்வி உபகரணங்கள் மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி காட்டாங்குளத்தூர் ஒன்றிய தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தமிழக வெற்றி கழக தலைவர் அண்ணன் தளபதி விஜய் அவர்களின் 51வது பிறந்தநாளை முன்னிட்டு கழக பொதுச் செயலாளர் ஐயா புஸ்ஸி என் ஆனந்த் அவர்களின் அறிவித்தலின்படி இன்று திருப்பூர் ஒன்றியம் மாம்பாக்கம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் சுமார் 250 மாணவர்களுக்கு மாம்பாக்கம் ஊராட்சி நிர்வாகி சகோதரர் வீரா, சகோதரி ஏமா இவர்களின் ஏற்பாட்டில் பள்ளி மாணவர்களுக்கு இந்த புத்தகப்பை, நோட்டு புத்தகம், பேனா, இனிப்பு மற்றும் உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இன்று எங்கள் தளபதி நீங்கள் ஒரு 2-3 நாளுக்கு பார்த்துருப்பீங்க. 12ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு முதல் தொகுதியில் முதல் 3 இடங்களை பெற்ற மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையும் பரிசும் வழங்கினார். இது மாதிரி நாங்கள் ஒரு நலத்திட்ட உதவிகள் பண்ணும்போது இந்த பள்ளியிலும் வருங்காலங்களில் முதல் 3 மதிப்பெண்களை படித்து எடுத்து எங்கள் தளபதியை சந்தித்து ஊக்கத்தொகையில் பெறுவார்கள் என்பதை நாங்கள் நம்பிக்கையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இது எங்களால் தமிழக வெற்றி கழகத்தால் முடிந்த மாணவர்களுக்கு ஒரு உதவியாகும்.